பவர் பத்திரத்தை நம்மளால் ரத்து செய்ய முடியுமா? நம்மளால் தாராளமாக நம்ம ஒருத்தருக்கு எழுதி கொடுத்த பவர் பத்திரத்தை ரத்து செஞ்சுக்க முடியும். அவர் மேலே நமக்கு எந்த எந்த நிமிஷம் நமக்கு வந்து நம்பிக்கை குறையுதோ, அவர் நம்மளுக்கு எதிராக செயல்படுறாருங்கிறது நமக்கு மனதில் ஒரு எண்ணம் வந்தாலோ, இல்லை அந்த பவர் பத்திரம் நமக்கு இப்போ தேவையில்லைங்கிறது நமக்கு நினைவில் இருந்தாலோ, நம்ம உடனே வந்து அந்த பவர் ஆஃப் அட்டார்னியை ரத்து பண்ணிக்கலாம். நம்ம அதையும் சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் போய் தான் அந்த பத்திரத்தை பதிவு பண்ணி ரத்து பண்ண முடியும். அதுக்கு வந்து அந்த பவர் ஆஃப் அட்டார்னி நம்ம கொடுத்தோம் இல்லையா, அந்த ஏஜென்ட் அவர் வரணுங்கிறது அவசியம் இல்லை. பிரின்சிபல் மட்டுமே போய் பவர் ஆஃப் அட்டார்னியை தாராளமாக ரத்து செய்து கொள்ளலாம். ரத்து செய்யும் பொழுது பவர் ஏஜென்ட் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்க எழுதி கொடுத்த பவர் பத்திரம் இருக்கு இல்லையா, அந்த பத்திரம் வந்து கண்டிப்பாக வேணும். அந்த பத்திரத்தை வச்சுக்கிட்டு தான், அதாவது ஒரிஜினல் பத்திரம் வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த பத்திரத்தை ரத்து செய்ய முடியும். அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அது முடியறதுக்கு முன்னாடியே நம்ம தாராளமாக ரத்து செஞ்சுக்கலாம். இத்தனை வருஷத்துக்கு தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அது 2 வருஷம் கழிஞ்சு பை டிஃபால்ட் அதுவே வந்து ரத்தாகிவிடும்.